வணக்கம். இந்த காவலிக்கிழங்கு அப்படின்னு சொல்கிற ஆட்டுக்கொம்பு கிழங்கு வந்து இந்த சீசனுக்கு நிறைய காய்ச்சிருக்கு. இந்த கிழங்குகள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். சாப்பிட்றதுக்கு வேணும்னாலும் சரி, இல்லை விதைக்கிழங்குக்கு வேணும்னாலும் சரி, கமெண்டில் சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோவில் எத்தனை பேருக்கு இதை ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து இந்த கிழங்கை வந்து மஞ்சத்தூள் போட்டு நம்ம அவிச்சு சாப்பிட்றப்ப பனங்கிழங்கை சாப்பிட்ற அந்த டேஸ்ட்டில் இருக்கும், நல்லாயிருக்கும். அந்த மண்ணுக்குள்ளே இருக்க கிழங்குமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை நான் போன வருஷம் வந்து நிறைய கிழங்குகள் வச்சிச்சு. அது நிறைய பேருக்கு நான் ஷேர் பண்ண முடியலை. அதனால் வேஸ்ட்டாக போகுதுன்னு அதை எடுத்துடலாம் அப்படின்ட்டு மண்ணுக்குள்ளேருந்து தோண்டினேன். சரி அப்புறம் எடுக்கலாம் அப்படின்ட்டு வச்சுட்டு பெரிய கிழங்கா இருந்ததுனால நான் அப்படியே வச்சுட்டேன். அது என்ன மறந்துட்டேன். அதுக்கப்புறம் அது என்னாச்சு, வெளியே தெரிஞ்ச கிழங்கு மட்டும் அப்படியே ஒரு மாதிரி கெட்டு போன மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் இந்த வருஷத்துக்கு முளைச்சது வந்து உள்ளே இருக்கும். அதை தோண்டி எடுக்கணும். இந்த வெளியில் இருக்க கிழங்கை விட உள்ளே இருக்க கிழங்கு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு. சமைச்சு கூட சில பேர் சாப்பிட்றாங்க அதை. இது அடுத்த சீசனுக்கு அது பார்த்தா வளர்ந்து திரும்பவும் மேலே வேப்ப மரத்தை மேலே போய் ஃபுல்லாகவே நிறைய காய்ச்சி அதை கொட்டிக்கிட்டே இருக்குது. இவ்வளோ பெரிய அந்த மரத்தை ஆக்கிரமிப்பு பண்ணி வேப்ப இலையே தெரியாத அளவுக்கு மூடிரும். அப்புறம் காய்கள்லாம் வந்தப்புறம் இந்த இலையெல்லாம் உதிர்ந்து கொட்டி கிழங்கும் சேர்ந்து அந்த கொடியோடு கொட்டிடும். கொடி ஃபுல்லாக வாடிடும். திரும்ப சித்திரை வைகாசி வாரப்போ அடுத்த சீசனுக்கு அதே மாதிரி முளைச்சி திரும்பவும் வரும். அது இப்போ கொட்டியாச்சு, அவ்வளோதான். சித்திரை வைகாசியில் திரும்ப அந்த மண்ணுக்குள்ளே இருக்க கிழங்கு முளைச்சி வரும். கீழே விழுந்த கிழங்குகளும் நிறைய முளைச்சி வரும். சின்ன கிழங்கா இருந்தாலும் முளைக்கும், பெரிய கிழங்கா இருந்தாலும் முளைக்கும். எல்லாமே நல்ல முளைப்பு திறனோடு இருக்கும். இந்த விதை கிழங்காக வேணும்னாலும் சரி, சாப்பிட்றதுக்கு வேணுனாலும் சரி, கமெண்டில் சொல்லுங்கள். நான் சொல்கிறேன் எத்தனை பேருக்கு இதை கொடுக்கலாம் அப்படிங்கிறத. இந்த கிழங்குகள் எல்லாமே ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்குது. ஒன்று வந்து ஆட்டுக்கொம்பு மாதிரியே இருக்கும், சிலது கருணக்கிழங்கு மாதிரியே தெரியும். குட்டி குட்டி கிழங்கு இதெல்லாம் கூட சும்மா மண்ணில் போட்டாலே தானாக முளைச்சி வந்துடும். நம்ம அதை மண்ணில் ஊனி கூட வைக்க வேண்டியதில்லை, நல்லா முளைச்சி வந்துடும். அவிச்சு சாப்பிட்றதுக்கு சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்லா கொடுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கிழங்குகள் வந்து ஒரு கிழங்கு வச்சாலே போதும், நிறையா வேணும் அப்படின்லாம் இல்லை. ஒரு கிழங்கு வச்சாலே அது நிறைய அடுத்த வருஷம் பார்த்தா இதை விட டபுளாக நம்ம வந்து எடுக்கலாம். நிறைய கிழங்குகள் இதில் வரும். இதோட இலைகள் வெத்தலை மாதிரியே தான் இருக்கும். வெத்தலை வள்ளி கிழங்கோட இலைகள் மாதிரி தான் இருக்கும். இது காவல்லி கிழங்கு, வெற்றிலை இது ஆட்டுக்கொம்பு கிழங்கு அப்படின்னு சொல்கிறாங்க இதை. இந்த கிழங்குகள் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து அடுத்த வீடியோவில் எத்தனை பேர் கொடுக்கலாம்.